வணக்கம். நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக காட்சி நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. புத்தகங்களின் விற்பனையும் அமோகமாக நடைபெற்று வருகிறது. புதிய புத்தக வெளியீடுகளும் எழுத்தாளர்களையும் வாசகர்களையும் இணைக்கும் பாலமாக தினம் ஒரு பேச்சாளரின் பேச்சுகளோடும் புத்தக காட்சி காணும் இடமெல்லாம் ஜனத்திரளுடன் காட்சியளிக்கிறது. இதற்கென நந்தனம் மெட்ரோவில் இருந்து பேருந்து வசதியும் செய்யப்பட்டுள்ளது. சென்னை புத்தக காட்சியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பபாசி விருதுகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அவர் பேசியதாவது: நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளை தொட்டிருக்கும் சென்னை புத்தக காட்சியின் அறிவு பணி பொன்விழா ஆண்டையும் கடந்து இன்னும் பல நூற்றாண்டுகள் தொடரட்டும். விருதுகளை பெற்ற அனைவருக்கும் எனது அன்பும் வாழ்த்தும். தமிழகம் முழுவதும் புத்தக திருவிழா நடந்த ரோல் மாடலாக சென்னை புத்தக காட்சி உள்ளது. இந்தியாவின் பதிப்பக தலைநகரமாக சென்னை உயர்ந்துள்ளது. பேசியும் படித்தும் எழுதியும் வளர்ந்த இயக்கம் திராவிட இயக்கம். அறிஞர் அண்ணா உலக வரலாற்று தலைவர்களின் கருத்துக்களை கடிதமாக எழுதினார். அண்ணா அன்று பற்ற வைத்த அறிவுத்தி இன்று வரை கொழுந்துவிட்டு எரிகிறது. அதனால்தான் தீ பரவட்டும் என்று சொன்னால் இன்றைக்கும் கூட சிலர் பயந்து நடுங்குகிறார்கள். இவ்வாறு அவர் கூறினார். pen tv Tamil சேனலுக்காக Chennai Nandanam ஒய்எம்சிஏ திடல் புத்தக காட்சியிலிருந்து சிறப்பு செய்தியாளர் க சக்திவேல் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
வணக்கம், என் பேர் ரங்கநாதன், சைதாப்பேட்டிலேருந்து வரேன். புத்தக கண்காட்சி கடந்த ரெண்டு மூணு நாளாக வந்துட்டு இருந்தது. இந்த இந்த வருஷம் நாற்பத்தொம்பதாவது ஆண்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி பசங்கள்லாம் வந்து நிறைய வாங்கி படிக்கணும். சோஷியல் மீடியாவெல்லாம் நிறைய பேர் போய் இளைஞர்கள் ரொம்ப இதுவாக இருக்காங்க. அதனால் ஒவ்வொரு இளைஞர்கள் வந்து மாணவர்கள் வந்து ஒவ்வொரு புத்தக வாங்கி படிக்கணும், பயனடையணும். இது மாதிரி எங்கேயுமே எந்த ஸ்டேட்லேயும் இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் இது மாதிரி புத்தகம் வந்து அவ்வளோ இதுவாக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. இருபத்தொன்னாந்தேதியோட முடியுது. இதில் முக்கியமானது என்ன, இலவசம். இலவசமாக வந்து எல்லாருமே போன வருஷம் ரெண்டு மூணு வருஷம் பல வருஷமாக டிக்கெட் கொடுத்ததை உள்ள வரணும். இப்போ இலவசமாக அவங்களே இது பண்ணுறாங்க. குடும்பத்தோடு எல்லாரும் வாங்க, வந்து முதல்ல குழந்தைங்களை முதல்ல கூப்பிட்டு வாங்க. தயவுசெய்து நான் வரல சொன்னால் நீங்கள் தான் பெற்றோர்கள் தான் நீங்கள் பசங்கிட்ட சொல்லணும், வாப்பா சொல்லி அவங்களை கூப்பிட்டு வந்து படிக்க சொல்லணும். இப்போ ஸ்கூலில் அட்மிஷன் ஆன உடனே புத்தகத்தை கையில் கொடுப்பாங்க, படிக்க சொல்லணும். அதை என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
வணக்கம். சென்னை புத்தக காட்சி நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு புத்தக காட்சி. எல்லா ஆண்டுகளைப் போல கோலாகலமாக இருந்தாலும் கூட இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பு பெற்றிருக்கிறது. காரணம், பல்வேறு வசதிகளை செய்திருக்கிறது.
கடைகள் அதிகமாக இருந்தாலும் கூட வருகின்ற வாசகர்களுக்கு எந்த சிரமம் இல்லாத வகையிலே எங்களுடைய எமரால்டு எழிலினி அரங்கு எஃப் ஐம்பத்தி மூணு என்ற இந்த இடத்தில் குறிஞ்சி பாதையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. எங்களை பொறுத்தவரை கடந்த ஆண்டுகளுக்கு அது முன்பு இருக்கும் அங்கிருந்த ஆண்டுகள் போலவே இந்த ஆண்டும் வந்து மிக நல்ல முறையில் வந்து பார்த்தீங்கன்னா வணிகம் ஏற்பட்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். வாசகர்கள் பெருகி வருகிறார்கள். அதாவது ஒரு முன்பெல்லாம் வந்து அதிகப்படியாக வருவார்கள், வந்து பார்த்து விட்டு போவார்கள். இன்றைக்கு அப்படி இல்லை. அளவாக வந்தாலும் கூட நிறைவாக வாங்கி செல்லக்கூடிய ஒரு மனநிலை வந்திருக்கிறது. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக டிஜிட்டல் என்கிற உலகத்துக்குள்ள மூழ்கி போய் எவ்வளவோ சிரமத்துக்குள்ள வந்து இப்போ மக்கள் வந்து மூழ்கிட்டாங்க. அதில் இப்போ வந்து சின்னவங்க பெரியவங்கன்னு இல்லாமல் வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே வந்து இன்னைக்கு டிஜிட்டலில் ரீல்ஸ்லேருந்து வெளியில் வர முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அது அந்த அது அப்படி வந்து தான் அதை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. சாராயம் குடிக்கிறவங்களுக்கும் சிகரெட் குடிக்கிறவங்களுக்கும் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு எரிச்சல் வரும். ஆனால் இதில் வரவே முடியாத அளவுக்கு தொடர்ந்து அந்த உற்சாகத்தை வந்து அது கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஒரு போதை மாதிரி. இது வந்து எதிர்காலத்தையே வீணாக்கிடும். இன்னைக்கு உலகம் முழுக்க மிகப்பெரிய கவலையே வந்து அதில் தான் இருக்குது. அதை எப்படி வந்து மீட்டுருவாக்கம் செய்யணும்னு சமீபத்தில் நேற்று தான் வந்து சென்னை பன்னாட்டு புத்தக காட்சி நூறு நாடுகள்லேருந்து வந்தாங்க. ஏறத்தாழ நாற்பது பேர் நாற்பது நாடுகளிலிருந்து வந்தவங்களோட உரையாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதில் ஒரு பத்து பதினைந்து பேர்கிட்ட நாங்கள் திரும்ப திரும்ப இதை தான் பேசுகிறோம். எல்லாருமே எல்லா பகுதியிலிருந்தும் வந்தவங்க. ஐரோப்பிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், தென் அமெரிக்க நாடுகள், ஆசிய நாடுகள், தெ தென்கிழக்கு ஆசிய நாடுகள், எல்லா பகுதியிலிருந்துமே இந்த பிரச்சனையை வந்து எப்படி கையாளுவது அப்படின்னு வரும்போது சில வளர்ந்த நாடுகள், நார்வே, ஸ்வீடன், ஃபின்லாந்து போன்ற நாடுகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இனிமேல் இந்த டிஜிட்டல் ஸ்மார்ட் போனெல்லாம் வேண்டாம், குழந்தைகள் வந்து புத்தகமே படிக்கட்டும் அப்படின்னு வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இதனால வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படி சோறு தின்றது அவசியம். ஏன்னா இப்போ நீங்கள் மாத்திரையும் ஊசியும் சாப்பிட்டு கூட உயிர் வாழ முடியும். ஆனால் சோறு தின்னாதான் நம்மளுடைய உடலுக்குள்ள இருக்கிற எல்லா வந்து உறுப்புகளும் வந்து இயங்க முடியும். அந்த அந்த இயக்கம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் ஒரு புத்தகத்தை எடுத்து நான் இந்த புத்தகத்தை கையில் எடுத்து வாசிக்கும் போது வெறும் இதில் இருக்கிற செய்தியை மட்டும் உள்வாங்கலை. நான் ஒரு யூடியூப்பை பார்க்கும்போதோ இல்லை ஃபேஸ்புக்கை பார்க்கும்போதோ வெறும் செய்திகள் உள்ளே போயிட்டே இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை. இதை வந்து நான் வந்து ஒரு கிராஃபிக்கலாக அப்படியே வந்து ஒரு விஷுவலைஸ் பண்ணுறேன். இந்த புத்தகத்தில் வந்து இந்த தம்பி வந்து ஊரில் போய் ரயில் நிலையத்தில் இறங்குறாரு அப்படின்னு சொன்னால் நான் ஒரு ரயில் நிலையத்தை கற்பனை பண்ணிக்கிறேன். ட்ரெயினில் போகிறாருன்னு சொன்னால் நான் குடும்பத்தோடு போனதை கற்பனை பண்ணுறேன். இப்படியாக வந்து கூடவே வந்து உள்ளுக்குள்ளே வந்து எல்லா வந்து கதவுகளும் திறந்து என்னுடைய மூளையில் புதிய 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 பாதை பாதைகள் அமைக்கும். எனக்கு இல்லை, படிக்கிறவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு உலகம் முழுக்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற உங்களால் எல்லா சூழ்நிலையிலையும் வந்து எதிர்கொள்ள முடியும். அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையும் இது வந்து இப்போ அந்த சவால்களை வந்து சந்திக்க முடியும். குறிப்பாக வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறவுகள் வந்து சிதைஞ்சு போயிட்டே இருக்கு. குடும்ப உறவுகளாக இருக்கலாம், அப்பா மகன் உறவுகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே வந்து சிதைஞ்சு போகிறதுக்கு காரணம் வந்து நமக்கு வந்து மற்றவங்களை புரிஞ்சிக்க முடியல, அந்த எம்பத்தி இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த எம்பத்தி வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அவங்க சொல்கிற ஒரே காரணம் வந்து கதை புத்தகங்கள் பெரும்பாலும் கதை புத்தகங்கள் வந்து இது நான் எழுதி போன வாரம் வெளியான புத்தகம். இது ஒரு விளம்பரத்துக்காக நான் சொல்லலை, உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த கதைகள் வாயிலாக நாம் நிறைய மாந்தர்களை சந்திக்கிறோம். நான் பார்த்த மாந்தர்கள் என்னுடைய அனுபவங்களை நான் வந்து சொல்றேன். இந்த அனுபவங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும்னு நான் சொல்ல முடியாது. அவங்க அவங்களுக்கு உள்ள ஒரு அனுபவம் வந்து வித்தியாசமானது. ஒரே மாதிரி யூனிவர்சலைஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு விமானத்துல போறாங்க, முந்நூறு பேருக்கும் வந்து ஒரு விபத்துக்குள்ள மாட்டுறாங்கன்னா ஒரே மாதிரியான அனுபவம் இருக்கலாம். ஆனா வாழ்க்கைங்கிற மிக நீண்ட பயணத்துல வந்து ஒவ்வொருவருடைய அனுபவம் வந்து வித்தியாசமானது, அவர்கள் பார்வை வித்தியாசமானது. அதை ஒவ்வொரு எழுத்தாளரும் ப வந்து ப அவர்கள் வந்து பதிவேற்கும் போது படிக்கும்போது நாம கத்துக்கிறோம். அப்ப எல்லா சூழ்நிலையிலையும் வந்து எப்படி நடந்துக்கணும்னு தெரியும் போது இந்த எம்பத்தி, அடுத்தவர் நிலையிலிருந்து இறங்குதல் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது வரும்போது தான் பிறரை புரிந்து கொள்ளும் போது தான் அமைதி உருவாகும்னு சொல்றாங்க. அதனால புத்தகங்கள் வாசிக்கணும். தயவு செய்து இந்த புத்தக காட்சி வந்து ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. நீங்க வரலன்னா கண்டிப்பா வாங்க, குழந்தைகளை கூட்டிட்டு வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த உணர்வை நம்ம ஊட்டணும். இல்லைன்னா ஒரு நம்ம வந்து ஒரு பாழ்பட்ட ஒரு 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 தலைமுறையை உருவாக்கிடுவோமோன்னு ஒரு அச்சம் இருக்கு. இனிமே வந்து உலகத்துல ரெண்டே ரெண்டு தான் இருக்கும்னு யுவால் நோவா ஹராரி அடிக்கடி சொல்ற மாதிரி யூஸ்டு சொசைட்டி அண்ட் யூஸ்லெஸ் சொசைட்டின்னு இருக்கும். அதனால நம்ம useful sorry useful society or useless society. Useful சொசைட்டினா நம்ம புதிய புதிய படைப்பாக்கங்கள் வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்க முடியும். யூஸ்லெஸ் சொசைட்டிங்கிறவங்க வெறுமனே அதை கன்சியூம் பண்ற சொசைட்டியாக தான் இருக்க முடியும். ஸோ நம்ம இந்த பக்கமா அந்த பக்கமாங்கிற பாதைகளுக்கு இன்னைக்கு நிற்கிறோம். இது சரியான பாதையை தேர்ந்தெடுக்கணும்னா முதல்ல எங்கேருந்து தொடங்குது? இங்கே வாங்க, புத்தக காட்சிக்கு வாங்க. உங்களால் முடிஞ்சது புத்தகங்களை வாங்கி கொடுங்க. தினம் குழந்தைங்களோட உட்காந்து படிங்க. ஒரு மணி நேரம் தினமும் படிக்கணுன்றாங்க. முப்பது நாள் சேலஞ்சு, முப்பது நாள் சவால் அப்படிங்கிறாங்க உலகத்தில். ஒரு மணி நேரம் நம்மளால் படிக்க முடியலையா, ரெண்டு நிமிஷம் இன்னைக்கு படிப்போம் அப்படின்னு தொடங்குங்க. அது வந்து எப்படி தினம் நடைப்பயிற்சி நட செய்தால் எப்படி வந்து இதயத்துக்கும் உடலுக்கும் நல்லதுங்கிறாங்களோ, தினம் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் புத்தகம் வாசித்தா நம்ம மூளை வந்து சுறுசுறுப்பாக இயங்கும்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக இந்த இருபத்தாறில் வந்து நம்ம ஒரு திருப்பு முனை ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.